ஆமா.
வீட்டுல ஒரு பிள்ளை இருக்கு, சின்ன பிள்ளைக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நேர்ந்துருவாங்க.
ஆ ஆமா.
அப்ப அதெல்லாம் அதாவது போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செய்யக்கூடிய தர்மம் ஒரே தர்மம் அன்னதானம் தான்.
ஆமா. ஓ, அன்னதானம்.
அதனாலே அன்னதானத்தை செய்தார் தசரத சக்கரவர்த்தி.
ஆ சரி.
தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
ஆமா.
அவன் தர்மம் அதை செய்திடுவார் செய்திடுவார்.
அங்கே செய்திடுவாரா.
தசரத மன்னவனோ மன்ன தசரத மன்னவனோ
அங்கே தர்மம் அது செய்திடுவார் செய்திடுவாரா.
ஐயா செய்திடுவாரா.
அங்கே தஜரத மன்னனவன் மன்னனவன் அங்கே மன்னனவனா.
அப்ப தர்மம் செய்தார், அன்னதானத்தை கட்டி அன்னக்குழுவும் கட்டி அன்னதானம் செய்து வந்தார்.
ஆமா.
அப்பமும் குழந்தை இருந்ததா?
ஆமா, அப்பவும் குழந்தை என்பது கிடைக்கல.
அப்பமும் குழந்தை இல்லை.
ஆ
உடனே யாரை வரவழைக்கிறார்?
யார யார?
குலகுருநாதனாகிய வசிஷ்டர் மகாமுனிவரை வரவழைத்தார்.
ஆமா.
வசிஷ்டர் மகாமுனிவரே, நானும் ஒன்றுக்கு மூன்று தேவிமாறு கட்டினேனே,
என்ன என்ன தஜரதா? ஆமா, மூன்று தேவி மாதிரி கட்டினேன் சாமி.
ஒருவருக்காவது புத்திர பாக்கி இல்லையே சுவாமி.
ஆமா, யாருக்காவது ஒரு குழந்தையாவது இருந்தால் கூட எனக்கு ஒரு மன திருப்தியா இருக்கும்.
இந்த சென்பத்தில் எனக்கு குழந்தை பாக்கி இருக்கிறதா இல்லையா?
ஆ கண்டிப்பா இருக்கிறதா? ஆ
இதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும் சுவாமி என்றார் அங்கு தசரதன்.
ஆமா. தசரத மன்னன் அப்படி கையெடுத்து வணங்குகிறார்.
வசிஷ்டர் மகாமுனிவர் சொல்கிறார், எப்பா உனக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக இருக்கிறது.
என்ன என்ன? ஆ கண்டிப்பா உனக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பா உண்டு.
தர்மம் செய்தவன் தசரதன் ஏராளமான தர்மமும் செய்து விட்டாய்.
ஆமா, ஏகப்பட்ட தர்மங்களும் செய்து விட்டான்
தர்மம் செய்த கையாலே சில பாவதோஷங்கள் செய்ய வேணுமப்பா.
சாமி.
என்ன
நானும் எவ்வளவோ தர்ம காரியங்கள் செய்து பார்த்து விட்டேன்.
அம்மா?
அப்பவுமே எனக்கு குழந்தை வரம் கிடைக்கல.
உண்மைதான்
இதுக்கு மேலாக பாவ காரியம் செஞ்சா எப்படி சாமி எனக்கு குழந்தை வரம் கிடைக்கும்?
தஜரதா, பாவம் என்றால் பாவமாக கருத வேண்டாம்.
என்ன? ஓ, பாகமாக என்ன வேண்டாம்.
தெய்வேந்திரன் பூஞ்சோலையில் ஆயிரம் யானைகள் அழிம்பு செய்து வருகிறது.
ஆமா. ஓ, ஆயிரம் யானை அழிந்து செய்து வருகிறது.
அந்த ஆயிரம் யானையும் நீயே சென்று ஒரு அன்பு கணையினால் ஆயிரம் யானைகளை கொன்று வந்தால் அயோத்தி நாட்டை ஆள்வதற்கு நான்கு புத்திரன் இருக்கிறதப்பா.
சரி. ஆ ஆமா சாமி.
என்ன?
ஆயிரம் யானைகளை கொன்றோமானால் அது எவ்வளவு பெரிய பாவதோஷம் ஆகிவிடும்.
அது ஆனைகளை கொல்லக்கூடிய இடம் எப்படிப்பட்டது?
எப்படிப்பட்ட இடம்?
தெய்வேந்திரன் பூஞ்சோலை.
ஆமா.
அங்க அங்கங்கே தவரிசிகளெல்லாம் தவம் இருக்கக்கூடிய இடம்.
ஆமா, அங்கங்கே இருந்து தவரசிகள் தான் தவம் இருக்கக்கூடிய வனம் அது.
இந்த யானைகள் அட்டுழியம் செய்வதனால், யானைகளுக்கு தொல்லை கொடுப்பதனால் தவ தவரிசிகளுக்கெல்லாம் இன்னல் வந்து சேருகிறது.
சரி. ஆமா. ஆமா, இன்னல் இடையூறு வந்து சேருது. யாராலும் அங்க போய் தவநிலை இருக்க முடியவில்லை.
நீ யானையை கொண்டு வந்தால் ஒரு புண்ணியம் தப்ப கிடைக்கும் என்றார் வசிஷ்டர் மகாமுனிவன்.
ஆமா. சரி.
அவன் அந்த வார்த்தையை காதில் கேட்டு அரசன் மன்னன் தசரதனோ அவங்க அந்த வார்த்தையை காதில் கேட்டு அரச மன்னன் தசரதனோ
ஆமா. என்ன என்னையா செய்கிறான்?
வில்லும் பானும் கையில் எடுத்து வேந்தன் அவன் ஏகி வாரா. நாடு மெட்டு நகரம் வெட்டு ஐயா நாடும் வெட்டு நகரம் வெட்டு ஏகி வாருகிறாரி தசரதனோ.
ஐயா அந்த வார்த்தை காதில் கட்டு அந்த அரச மன்னன் தஜரதனோ அவன் வில்லும் பாணம் கையிலெடுத்து ஏ வில்லும் பாணம் கையிலெடுத்து அவனும் வேகத்தோடு ஏகி வரானா.
நாடு நகரமெல்லாம் விட்டு அகன்று காடு வனம் வந்து வருகிற வேளையில் தெய்வேந்திரன் பூஞ்சோலைக்கு வருகிறார் தசரதன் சக்கரவர்த்தி.
ஆமா, சரி, தெய்வேந்திர பூஞ்சோலைக்கு வந்து சேர்ந்தான்.
அந்த தெய்வேந்திரன் பூஞ்சோலையை வந்து பார்க்கக்கூடிய வேளையில் மன்னன் தசரதன் பார்க்கும் பொழுது எப்படி தெரிகிறது என்றால், அது பூதலத்திலே சிறந்த வாதம் அது மேல் போதிந்த புண்ணியம் நிறைந்த புஷ்ப வனமே நல்ல பூனமே திவ்ய வனமே நல்ல பூனமே.
என்ன எப்படி தெரிகிறது? என்னை என்ன அங்கே பூதலத்திலே சிமர்ந்த வாசமது மேல் பூரிந்த புண்ணியம் சீர்ந்த புஷ்பவானமே நல்ல பூனமே நந்தவனமே நல்ல பூனமே.
பொங்கி வரும் வைகைதானில் தங்கி விளையாடுகின்ற புல்லு பட்சி தாராவீர போடு விளையாடு அது ஓடும் விளையாடும்.
அங்கே பொங்கி வரும் வைகைதானில் தங்கி விளையாடுகின்ற புல்லு பூச்சி தார வீடங்கூடும் விளையாடும் அது கூடும் விளையாடும்.
ஊர்வசியும் மேனகையும் ஆவலுடன் ஓடி வந்து மேகவர்ண பூவெடுத்து ஆடு விளையாடு அவளாடு விளையாடு.
அங்கே ஊர்வசியும் மேனகையும் ஆவலோடு ஓடி வந்து மேகவர்ண பூவெடுத்து ஆடு விளையாடு அங்கே ஆடு விளையாடு.
அந்தரத்து கன்னியரும் நந்தவனமானதீர கண்ட மலர் பூவெடுத்து கொடுப்பாள், மலர் முடிப்பாள், மலர் இடுப்பாள், மலர் முடிப்பாள்.
அங்கே அந்தரத்து கன்னி வந்து நந்தவான மலர் அதிலே கந்தமான மலர் எடுத்து கொடுப்பார், மலர் முடிப்பார், மலர் எடுப்பார், மலர் தொடுப்பார்.
அந்த தெய்வேந்திரன் பூஞ்சோலையை பார்க்கக்கூடிய வேளையில் ஒரு அதாவது சுனை ஒன்று இருக்கிறது.
ஆமா ஆமா, ஒரு சுனை ஒண்ணு இருக்கிறது,
அங்கே அநேகமான மலர்களும் இருக்கிறது.
ஏராளமான மலர்கள் இருக்கிறது.
மல்லிகை, முல்லை, இருவாட்சி, நந்தியாவட்டம், நலிந்த ரோஜா,
ஆமா, ரோஜா, கொடி ரோஜா, காட்டு ரோஜா, வாடாமல்லி, வெள்ளை வாடாமல்லி,
அவந்தி, சிவந்தி, குந்தம், குமிர்தம், பாரிசாதம், வடமல்லி, வாடாமல்லி, சுடர்மல்லி, சூடாமல்லி, சம்பங்கி, பிச்சி, கனகாமரம், கேண்டி, மறிக்கொழுந்து என்று சொல்லக்கூடிய அநேகமான மலர்கள் சூழ்ந்த வனம்.
அல்லிச்செந்தாமரை. ஆமா, ஆ, ஏராளமான மலர்கள் இருக்கிறது.
அந்த மலர்களை எடுப்பதற்காக தெய்வலோக பெண்கள் வந்து போயிருக்கிறார்கள்.
ஆமா, தெய்வலோகத்திலிருந்து பெண்கள்லாம் வந்து அந்த மலர்களை எப்படி பறித்து அப்படி ஒன்றாக போட்டு மாலையாக தொடுத்து தெய்வலோகத்துக்கு கொண்டு போகிறாங்க.
அரம்பை தெய்வலோக பெண்கள் என்றால் அரம்பை, மேனகை, ரத்தினி, திலோத்தம்மை, பங்கேற்காட்சி, பவளவல்லி, மதனப்பீடு, மதன கல்யாணி,
ஆ, நம்ம சிஞ்சார பஞ்சினி, சீமந்த நீலை, ஆதுனிக வேணி,
அதிகரலீலை, காசி மோகினி என்று சொல்லக்கூடிய தெய்வ பெண்களெல்லாம் வந்து குளித்து முழுகி நாமதத்தை முடித்து அந்த பூ மலரை பறித்து தெய்வலோக பூஜைக்கு கொண்டு போகிறார்கள்.
ஆமா முடித்து ஆமா ஆ,
அப்படிப்பட்ட வனம்தான் அந்த தெய்வேந்திரன் பூஞ்சோலை.
தெய்வேந்திரம் பூஞ்சோலை.
அங்கெங்கே தவரிசிகள் எல்லாம் தவம் இருக்கிறார்கள்.
அங்கன கேட்கணும், அப்படிப்பட்ட வனத்தை இந்த யானைகள் அலம்பி சேர்ந்து வந்ததானால்
அந்த யானையை கொல்வதினால்
கண்டிப்பா ஒரு நமக்கு ஒரு புண்ணிய காரியம் தான் வந்து சேரும்.
புண்ணியம்தான் கிடைக்குமே தவிர பாவதோஷம் ஒரு நாளும் இருக்காது என்று தஜரதன் அந்த யானைகளை கொல்ல வேண்டும் என்று நினைக்கும் பொழுது யானைகளை எப்படி கொல்வது?
ஆமா, கண்டிப்பா பாவதோஷம் இருக்காது ஆமா
ஆயிரம் யானைகளையும்
ஆமா, ஆயிரம் யானைகளை கொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்களே.
அம்மா அப்படின்னு பார்க்கிற பொழுது அது ஒரு சுனக்கரையை கண்டார் தஜரதன்.
ஆ, ஆமா ஆமா, ஒரு சுனக்கனை அப்படி அந்த வனத்தை சுத்தி வந்து பாக்குற போது ஒரு சுனக்கனை கையில் கையில கண்ணில் கண்டார்.
அந்த சுனையை சுத்தி யானைகள் மிதித்த தடத்தை கண்டார்.
ஆமா
அப்ப இதே இடத்துல தான் யானைகளை ஒளி கட்டி இருந்து கொல்லலாம்.
ஆமா, நம்ம யானைகள் வந்து கண்டிப்பா இந்த வன இந்த சுனையில வந்து கண்டிப்பா நீரா இருந்தா கண்டிப்பா வரும்.
ஏன் என்றால் மிருகங்களிடம் ஒரு ஒற்றுமை உண்டு.
ஆ, ஆமா, மிருகங்கள் இடத்துல கண்டிப்பா ஒரு ஒற்றுமையா இருக்கும்.
தண்ணி குடிக்க போக வேணும்னா ஒன்னு ஒன்னா தான் போகுமா.
ஆமா, தண்ணி குடிக்க போனாலும் ஒண்ணு ஒன்னா போவோம் நம்ம
அப்பா
ஏன் மனுஷனுடைய ஒற்றுமை உண்டு.
ஆளுங்க.
மனுஷன் இல்லையா?
ஆ
மனுஷனும் தண்ணி குடிக்க பண்ணா ஒற்றுமையா தான் ஒன்னா தான் போவாங்க.
அது என்ன தண்ணிடா?
அது விளக்குல இருக்கும் அந்த கடை.
விளக்குல இருக்கா?
ஆ
ஆமா
நீ சொல்ல கடை அதாவது பன்னெண்டு மணி கடைக்கா?
ஆமா, ஒற்றுமையா தான் போவாங்க.
அதுக்கு போவாங்க, ஒற்றுமையா போவாங்க. ஆமா மாப்பிள்ளையோ என்கிட்ட ஒரு எண்பது இருக்கு,
ஆ, ஏன்ட ஒரு எழுபது இருக்கு.
ஆ
நூத்தம்பது ஆச்சே.
ஆமா, போயிட்டு வந்துருவோம்.
அப்போ வெட்டு வந்துருமான்னு போயிடுவாங்க.
ஆமா,
போயிட்டு வந்து அரை மணி நேரத்துக்குள்ள சண்டை வந்துடும்.
ஆமா.
அப்போ உனக்கு நான் எவ்வளோ வேணும் உன் வாயில மண்ணள்ளி போட போட்டிருப்பேன், இன்னைக்கும் நான் பத்து ரூபா கூடுதல் நான் தர போட்டிருக்கேன்
அது வரதான் செய்யும். ஆமா
ஆ
அப்படின்னு அன்னைக்கு சண்டை வந்துடும்.
ஆமா.
அன்னைக்கு சண்டை வரத்தான் செய்யும்.
அப்போ மனுஷர்களோட ஒற்றுமை இருக்காது.
கண்டிப்பா மனிதர்களை யாரும் ஒற்றுமை இருக்காது.
மிருகத்திட்ட வந்து ஒற்றுமைகள் இருக்கும்.
ஆமா, ஒற்றுமையா எப்போ பார்த்தாலும் ஒண்ணும் ஒன்னாவே அலையும்.
அப்ப இதை பார்த்தார் தசரதன், யானைகளெல்லாம் கூட்டம் கூட்டமாக இங்கதான் தண்ணீர் குடிக்க வர வேண்டும்.
என்ன கண்டிப்பா கூட்டம் கூட்டமா தண்ணி தான் இருந்தவன்னா இந்த சுனைக்கு தான் வந்தாக வேண்டும்.
தண்ணீர் குடிக்க வரும்போது ஒளி கட்டி இருந்து பானத்தை ஏகிட்டால்
ஆமா, எல்லா யானையும் ஒரே நேரத்துல கொன்று விடலாம்.
யானைகளை கொன்று விடலாம் என்று அந்த சுனக்கரை அறையில் ஒரு மரத்தில் ஒளி கட்டியிருக்கிறார் தசரதன்.
ஆமா. ஆ சரி.
யானைகளெல்லாம் கூட்டம் கூட்டமாக தண்ணீர் அருந்த வருகிறது.
ஆமா.
அவர் தண்ணீர் அதை அருந்துவதற்கு அருந்துவதற்கு
அங்கே அருந்துவதற்கு
யானை அது வருகுதையா வரு அங்கே வருகுதையா
அங்கே தண்ணீர் அது அருந்துவதற்கு அருந்துவதற்கு
அபே அருந்துவதற்கு.
அங்கே யானைகளும் வந்து வந்து உதைடுமா அங்கே வந்திடுமா.
யானைகளெல்லாம் கூட்டம் கூட்டமா வருகிறது பாருங்கள்.
ஆமா.
இதை பார்த்தார் தசரத சக்கரவர்த்தி.
தசரத மன்னன் பார்த்தான்.
யானைகளெல்லாம் அப்படியே சத்தம் போட்டு வருகிறத.
ஆமா, யானைகள் எல்லாம் ஒன்று போல தண்ணீர் இருந்த வந்து கொண்டுலாம் இருக்கிறது.
அப்போ யானைகள் கூட்டம் கூட்டமா வருகிறதை கண்டு தசரதன் என்ன செய்கிறார் என்றால், ஐயா இதுதான் நல்ல சமயம் என்று
ஆமா. என்னையா செய்கிறான்? ஐயா சமயம் என்று
அங்கே எடுத்தாரே பாணமாது.
ஐயா இதுதான் நல்ல சமயம் என்று
ஐயா சமயம் என்று
அவர் எடுத்தாரே பணமதே.
பந்து போலே வில் வளைத்து
அங்கே வில் வளைத்து
மல்லல் பாணம் அது தொடுத்திடுவாரா.
ஐயா பந்து போல வில் வளைத்து
வில் வளைத்து
அவர் பாணமது தொடுத்திடுவார்.
விட்டப்பானோ ஓடுருகு
அங்கே ஓடுறே
யானையாது மடிந்திடுமா
அங்கே விட்டப்பானோ ஓடுறே
இது ஓடோருகு
அங்கே யானைகளும்
பந்து போல வில் விளைத்து பானப்பிரயோகம் செய்தார் தசரதன்.
ஆமா.
அந்த பானமானது சென்று யானைகளை மடியச் செய்தது.
ஆ அப்படி யானைகளை மடிய செய்தது.
யானைகளெல்லாம் கூட்டமாக மடிந்த யானைகள் மடிந்து விட்டது என்று தசரதன் சந்தோஷமா ஓடி வந்து பார்க்கிறார்.
ஆ ஆமா, சந்தோஷமா வந்து பார்க்கிறார், எல்லா யானையும் மடிஞ்சு போச்சு.
ஆனைகள் அத்தனை கூட்டமாக மடிந்து கிடக்கிறது.
ஆமா, ஏகப்பட்ட கூட்டமா தெரிகிறதா.
நம்ம குருநாதன் ஆகிய வசிஷ்டர் மகாமுனிவர் என்ன சொன்னாங்க?
ஆயிரம் யானையை கொல்ல வேணும் என்று சொன்னாங்களா?
ஆயிரம் யானைகள் அழிம்பு செய்து வருகிறது தசரதா, அந்த ஆயிரம் யானைகளை கொன்று வா என்று சொன்னாங்களே.
ஆ அப்ப இதுல ஆயிரம் யானை இருக்குமா இல்லையா?
நம்ம கூட்டத்துக்குள்ளே கிடக்கும் யானைகளை எண்ணி எண்ணி பார்க்கிறார்.
ஆமா, அப்படி ஒவ்வொன்றா எண்ணி பார்க்கிறார்.
அப்படி எண்ணி பார்க்கிற போது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானை அதுல மடிந்து கிடக்கிறது.
ஆ ஓ, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானை மடிஞ்சு போச்சு.
அப்போ மூணு யானை ஓடி போச்சு.
மூணு யானை எங்க ஓடி போச்சு?
எங்கேயோ ஓடி போச்சு பயந்து போய்.
ஆ
ஆயிரம் யானை, ஆயிரம் யானையில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானை போனால் மூணு யானையா?
ஆமா ஆமா, மூணு யானை தானே, மூணு ஒன்பது இருக்குல்ல, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஆஹ்
அப்போ மூணுக்கு ஒவ்வொன்னு சேர்க்கணும்ல,
ஒவ்வொன்றுக்கும் மூணுக்கும் ஒவ்வொன்று சேர்க்கவா?
சேர்த்தாதான் ஒரு மட்டமா கணக்கா வரும்.
ஆமா, அப்பதான் மட்டமா வரும்.
ஆமா
அறிவாளி, இப்படிதான் கணக்கு படிச்சேடா.
ஆமா,
பள்ளிக்கூடத்துக்கு என்னைக்காவது போனது உண்டா?
பள்ளியோடத்துக்கு பக்கத்துல விளையாண்டுட்டு வந்துருவேன் நான் வீட்டுக்கு.
பள்ளிக்கூடத்து பக்கத்துல போய் விளையாடிட்டு வந்துடுவேன்.
ஆமா,
ஆயிரத்துக்கு ஒரு யானை குறைகிறது.
ஓ, ஒரு யானை குறைகிறது.
அப்போ ஒரு யானை தப்பி ஓடிவிட்டத.
ஆமா, ஒரு யானை இதுல தப்பி ஓடிவிட்டத.
தப்பி போன யானையை கொல்லாமல் திரும்ப அயோத்திக்கு போகலாமா
கண்டிப்பா அந்த மகாமுனிவன் சொன்ன மாதிரி கண்டிப்பா ஆயிரம் யானையை கொன்றுதான் போக வேண்டும்
என்று ஒரு திவ்ய அஸ்திரத்தை எடுத்தார்.
ஆமா,
அந்த பானத்தை ஏகுகிறார்.
அந்த பானத்தை ஏகி விடுகிறார்.
அந்த மடிந்து கிடக்க யானையும் காணாமல் மாயமாக மறைந்து விட்டது.
அப்படி எல்லா யானையும் அப்படியே மாயமாக செய்கிறது.
திரும்ப வந்து ஒரு யானைக்காக ஒளி கட்டி இருக்கிறார் தசரத மன்னன்.
ஆமா,
அப்படி அங்கே ஒளி கட்டி இருக்கக்கூடிய வேளையில் திக்கந்தாரிப்புரி பட்டணம் அங்கே வாழ்ந்து வருகிறார் அந்தகன் முனிவன்.
சரி. ஆ அந்தக முனிவன்.
அவனுடைய தேவி அண்டையாள் தேவி.
ஆமா
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய வேளையில் கல்யாணம் முடித்து பதிமூன்று ஆண்டுக்கு பிறகு ஒரு பாலகன் பிறந்தான்.
ஆமா. ஆ சரி.
ஆண்டவன் அருளினார்.
ஏப்ப பதிமூன்று வருட காலம் குழந்தை இல்லாம இருந்து அதுக்கப்புறமா ஒரு பாலகன் பிறக்கிறான்.
நம்ம குருகுலத்தை காக்க வந்த பாலகன்
ஆ ஆமா, அந்த குருகுலத்தை நம்ம பாலகன், இந்த பாலகனை வந்து பிறந்ததுனால தான் நம்ம குருகுலமே காத்த மாதிரி ஆச்சு.
என்று குருபுத்திரன் என்று பெயர் நாம சூட்டினார்.
குருபத்திரன் என்று பேர் கொடுத்தார்கள்.
அவன் குருபுத்திரன் என்று பெயர் ராமன் சூட்டி அந்த பாலகனை வளர்த்து வரக்கூடிய வேளையில் எப்படி வளர்த்து வருகிறார் என்றால், அவருக்கு தலையதில ஆனால் தண்டை பாதோ நோகும் என்று
ஆமா, எப்படி வளர்த்து வருகிறார்கள்? ஆமா,
தண்டை பாதம் நோகும் என்று
ஐயா பூமியில விட்டோமானால் பொற்பாதோ நோகும் என்று
பொற்பாதம் நோகும் என்று
ஏ தோளதில ஏ தோளதில தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி தோளதில தொட்டில் கட்டு துடையதிலே நடை பழக்கு நடைபழக்கு துடையதிலே நடைபழக்கு நடைபழக்கு.
அங்கே தரையதில விட்டோமானால் தந்தை பாதோ நோகும் என்று, தந்தை பாதோ நோகும் என்று. அங்கே பூமியில விட்டோமானால் பொறுப்பாதோ நோகும் என்று, பொற்பாதோ நோகும் என்று. அங்கே தரையதில நடைபழக்கி நடைபழக்கி அங்கே நடைபழக்கி தோளதிலே தொட்டில கட்டி தொட்டில கட்டி தோளதிலே தொட்டில கட்டி தொட்டில கட்டி.
தோளில் தொட்டில் கட்டினார்கள்.
அப்படி தொடையில நடைபழக்குனாங்க.
இது அந்த காலத்தில் உள்ள தாய்மார்கள்லாம் தோளில் தொட்டில் கட்டி தொடையில நடை பழக்குவதற்கு நேரம் இருந்தது.
ஆ அந்த காலத்துல சும்மா இருந்தாங்க, அதனால அப்படி வளர்த்தாங்க.
அப்ப அந்த காலத்துல சும்மா இருந்தாங்களா?
ஆமா.
அந்த காலத்தில் உள்ளவர்களாக நாம் உழைத்தார்கள்.
ஆ
தண்ணீருக்கு போகணும் வேணும்னாலும் தலையில ஏதாவது ஒரு பானை இருக்கும், ஒரு கக்கத்தில் ஒரு குடம் இருக்கும், இன்னொரு கக்கத்துல பிள்ளை இருக்கும்.
ஆமா, ஒரு தலையில ஒரு பானை இருக்கும். ஆ இன்னொரு பக்கத்துல குழந்தை.
அது அந்த காலத்தில் உள்ளவர்கள் அப்படி கஷ்டப்பட்டு தான் பிள்ளையை வளர்த்தாங்க.
அந்த காலத்துல அப்படி வளர்த்துருக்காங்க.
வேலைக்கு போகணுமானாலும் பிள்ளையை எடுத்துக்கிட்டு தான் வேலைக்கு போவாங்களாம்.
ஆ ஓ வேலைக்கு போன இடத்துல கொண்டு அங்க கொண்டு தொட்டில் கட்டி போட்டு வேலை பார்ப்பாங்களாம்.
அப்படி வேலை பார்த்தாங்களாம்.
ஆ
இப்போ உள்ள காலத்துல எப்படி தெரியுமா?
எப்படி?
நம்ம உடுக்குக்காரன் வீட்டுக்காரி பிள்ளைக்கு ஏதாவது ஒரு பேபி வாக்கரோடு தான் வந்தா வரும்போதே, குழந்தைய பெற்று எடுத்து வரும்போது
ஆ வரும்போது கல்யாணம், நான் கல்யாணம் முடிச்சு வரும்போது அப்படி வந்துட்டாலும் நான் நினைச்சிட்டேன்.
அவனுக்கு அப்படிப்பட்ட தேவைதான்.
ஆ என்ன?
அதாவது குழந்தையை பெற்று அவன் தாய் வீட்டுல இருந்து வரும்பொழுது பேபி வாக்கரோடு தான் வருவேன்ட்டா.
ஆ ஆமா, பேபி வாக்கர் வாங்கி கொடுத்த பிறகு தான் வருவேன்னு சொல்லிட்டான்.
ஒரு வாக்கரோட கொண்டு வந்து பிள்ளையை கொண்டாந்து தூக்கி வாக்கர்ல போட்டாச்சு.
ஆ வாக்கர்ல போட்டாச்சு.
இவ தெப்பம் பார்த்தால் செல்லதான் பார்த்துக்கிட்டே இருப்பா.
ஆமா, எப்ப பார்த்தாலும் செல்லுல கேம்ல விளையாடுவான்.
அந்த பிள்ளை அண்டாவது முந்தா நாள் பார்த்தா வாசலை தாண்டி மூணு பல்ட்டி அடிச்சு அங்க போய் கிடக்கு.
என்ன ஒரு முத்தத்துல போய் விழுது.
ஆமா, இப்ப நடை பழக்குவதற்கெல்லாம் பிள்ளைகளுக்கு பேபி வாக்கர் வந்து விட்டது.
ஆமா, அந்த பேபி வாக்கர்ல தூக்கி போட்டா அது தன்னாலே நடந்து பழகிரும்.
இப்ப அந்த காலத்தில் தோளில் தொட்டில் கட்டினார்கள், தொடையிலே நடை பழக்கினார்கள்.
ஆ நடை பழக்கினார்கள்.
அப்படி தோளில் தொட்டில் கட்டி தொடையிலே நடை பழக்கி குழந்தையை வளர்த்து வரக்கூடிய நாளையில் ஐயா நானு ஒரு மேனியுமா மேனியுமா
ஆமா, என்ன என்ன அங்கே மேனியுமா
பொழுது ஒரே வண்ணமாக வண்ணமாக அங்கே வண்ணமாக
அங்கே நாலு ஒரு மேனியுமா மேனியுமா
ஐயா மேனேயுமா
அங்கே பொழுது ஒரே வண்ணமாகி வண்ணமாகி அங்கே வண்ணமாகி.
பலரும் பிற சந்தி.
போல் சந்திரன் போல்
அங்கே சந்திரன் போல
குருபுத்திரன் வளர்ந்து வாரான் வளர்ந்து வாரான் அங்கே வளர்ந்து வாரான்
அங்கே வளரும் பிறை சந்திரன் போல் சந்திரன் போல
ஏ சந்திரன் போல்
அங்கே குருபுத்திரன் வளர்ந்து வாரா வளர்ந்து வாரா அங்கே வளர்ந்து வாரா.
நாளொரு மேனியும் வளரும் பிறை சந்திரன் போல் அந்த குருபுத்திரன் வளர்ந்து வருகிறான்.
பொழுது ஒரு வண்ணமாக ஆ அப்படியே பாலகன் வளர்ந்து வருகிறான்.
அப்படி வளர்ந்து வரக்கூடிய நாளையில் பிறகு ஒரு வயது இரு வயது
என்ன என்ன இரு வயது
இரு வயது
ஏ போடையா போடு
உற்ற மூன்று வயது மாற்று
அவனுக்கு ஒரு வயது இரு வயது ஏ இரு வயது அங்கே உற்ற மூன்றே வயதும் மாற்றே
இரு வயது உடைய போடு மூன்றாவது வயதில
வயதறில
வயதில
ஏ போடையா போடு
முடியறக்கே காது கூத்து
அங்கே மூன்றாவது வயதில ஏ வயதறிலே அங்கே முடியறக்கே காது குத்தே.
வயதில உடைய போடு. மூன்று வயதிலே முடியறக்கி காது குத்தினார்கள்.
ஆமா.
நான்கு ஐந்து வயது முடிந்தது.
ஆ
ஐந்து வயது முடியவும் பாடசாலையிலே சேர்க்க வேண்டும்.
பாடசாலையில் சேர்க்க வேண்டும்.
நம்ம அந்த காலத்துல முன்னால் உள்ள காலத்தில் ஆறு வயதுக்கு பிறகுதான் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு சேர்ப்பாங்களாம்.
ஆ ஆமா, ஐந்து வயது. ஆமா, ஐந்து வயது முடிஞ்சு ஆறு வயசு ஆக வேண்டும்.
அது மட்டும் இல்ல, ஸ்கூலுக்கு கொண்டு போட்டவனே அதாவது பள்ளிக்கூடத்துல என்ன பண்ணுவாங்க, இந்த காதை தொடுடா பார்ப்போம்பாங்க.
ஆ என்ன என்ன ஓ, வாத்தியார் அப்படி காதை தொட சொல்லுவாங்க.
வாத்தியார் காதை இல்ல, பிள்ளைய காதை இந்த கையால கொண்டு அந்த காதை தொடணும்.
ஆ அப்படி சொல்லுவாங்க. நானும் வாத்தியாருக்காக தான் தொட சொல்லுவாங்கன்னு நினைச்சேன்.
அது நீ பள்ளிக்கூடத்துக்கு என்னையும் போனா தானடா உனக்கு தெரியும்.
நான் போக மாட்டோம்ல.
அதான் அப்படி பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்தார்கள்.
ஆ
அப்பந்தான் கல் பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்தார்கள். இப்போ எப்படி தெரியுமா, இப்போ குழந்தைகள் பிறந்து தவண்டு நட பழகியாச்சுன்னா பள்ளிக்கூடம் தான்.
இப்படி ஆ ஆமா, தவண்டு ஆமா, லேசா நடக்க விளையாச்சுன்னா போதும், இனிமே இதுக்கு மேல இந்த பிள்ளையெல்லாம் பாதுகாக்க முடியாது அப்படின்னு சொல்லி உடனே எல்கேஜியில் கொண்டு சேர்த்துறாங்க.
ஆமா, யூகேஜி எல்கேஜி ப்ரீகேஜி இப்போ பள்ளிக்கூடத்துல முதல்ல இருந்தே பிள்ளைகளை செமக்கு பழக்கியாகுது.
ஆ ஆமா, அப்படி குடும்ப சாமர ச குடும்ப பாரத்தை ஜமக்கு பழக்கிக்கிறாங்க.
குடும்ப பாரத்தை சமக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்தில் செம்ம வளர்க்கணுமா?
ஆமா, அப்படி ஆமா.
ஆமா. இப்போ பாருங்க, பத்து வயது பிள்ளையா இருக்கும்.
ஆ ஆ
அந்த பத்து வயது பிள்ளைய ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது செம்ம எத்தனை வெயிட்டு, இருபது கிலோ வெயிட்டை தூக்கி விட்டுருவாங்க.
ஆமா. ஆ எப்படி எப்படி இருபது கிலோ வெயிட்டை தூக்கிச்சு அப்படி செமந்து பழகுவான் பையன்.
மூட்டை தூக்கி விரவுல முதுகுல தூக்கி போட்டு செமக்கு போகிற பிள்ளைய பேக்கு பைய தூக்கி போட்டுட்டு செமக்கிறது.
ஆ ஆ ஆமா, அந்த சுமையை தான் அப்படி பழையிரும் குடும்ப பழ பாரத்தை சுமக்கக்கூடிய அளவுக்கு.
அந்த காலத்தில் முன்னால் உள்ள காலத்தில் முன்னால் உள்ள காலத்தில் எல்லாம் பார்த்தா ஐந்தாம் வகுப்புக்கு போனதுக்கு அப்புறம்தான் ஒரு நோட்டே கிடைக்கும்.
ஆ என்ன என்ன ஆமா, ஒரு நோட்டு மட்டும் கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் தான் ஒரு நோட்டு.
ஆ
ஆறாம் வகுப்புக்கு மேலே தான் ஒரு இரண்டு நோட்டு மூன்று நோட்டுலாம் கிடைக்குமா.
ஆமா.
இப்போ அந்த காலத்தில் உள்ள படிப்புக்கும் இப்போ உள்ள படிப்புக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
சரி. ஆமா, ஏகப்பட்ட வித்தியாசம்.
இருந்தாலும் குழந்தைகள் வளர்ந்ததை பார்த்தார் அந்தகன் முனிவன்.
ஆ என்ன என்ன செய்கிறான்?
நம்ம பிள்ளைகள் வரைய வயது ஆறு வயதாகிவிட்டது.
ஆறு வயது ஆகிவிட்டது.
அதாவது ஒரு பிள்ளைக்கு வளர்ந்து மட்டும் வளருவதற்கு எந்த வேணாலும் ஊட்டச்சத்தை கொடுத்துடலாம்.
ஆ ஆமா, ஊட்டச்சத்து கொடுத்தோம்னா பிள்ளைய நல்லா வேகமா வளர்ந்துரும்.
பிள்ளையை வளர்ந்தால் மட்டும் போதுமா?
அது காணாதுல்ல.
அறிவு வளர வேண்டும்.
கண்டிப்பா அறிவு வளர்க்க வேண்டும்.
அறிவு வளர வேண்டுமானால் படிப்பு அறிவு வளர வேண்டும்.
கண்டிப்பா படிப்பறிவு வளர வேண்டும்.
தொட்டனை ஊறும் மணற்கேணி மாந்தரருக்கு கற்றனை ஊறும் அறிவு என்றார் வள்ளுவ பெருமான்.
ஆ வள்ளுவ பெருமான் சொன்னார்.
பிள்ளைகளுக்கு படிப்பு தான் முக்கியம் என்று ஒரு ஆசானிடத்தில் பல்வியை கல்வி கற்று வருகின்றான்.
கண்டிப்பா முக்கியம் சரி.
அந்த அந்தகன் முனிவனோட மகனான குருபுத்திரன் பாடம் படித்து வரக்கூடிய வேளையில் அங்கே எட்டு நல்ல வயதுக்குள்ளே வயதுக்குள்ளே
என்னை என்ன எப்படி படித்து வருகிறான்? அஞ்சே வயதுக்குள்ளே
எடுத்த கணக்கு தான் படித்தான். அவனும் தான் படித்தான்.
அங்கே ஆறு நல்ல வயதிலே வயதிலே
ஐயா வயதிலே
ஏ அருஞ்சு வேடி தான் படித்தான் தான் படித்தான் அவன் தான் படித்தான்.
ஐயா பத்து நல்ல வயதுக்குள்ளே வயதுக்குள்ளே
அங்கே வயதுக்குள்ளே
அவன் பல கணக்கும் தான் படித்தான் தான் படித்தான் அங்கே தான் படித்தான்.
அங்கே பத்து நல்ல வயதுக்குள்ளே வயதுக்குள்ளே
ஐயா வயதுக்குள்ளே
ஏ பல கணக்கே தான் படித்தான் தான் படித்தான், அங்கே தான் படித்தானா.
பத்து வயதுக்குள்ள பல கல கணக்கும் படித்து வருகிறான்.
ஆமா, பல கணக்கு படித்துட்டான்.
பல கணக்கும் படித்தால்தான் அதாவது படிப்பு மட்டும்தான் முக்கியம்.
ஆ ஆமா, ஆ அறிவு வளரும்.
படிப்பு வளர்ந்தா தான் அதாவது அறிவு வளரும். இன்னார் மகன் இன்னார் என்று சொல்ல வேண்டுமானால் ஒரு படிப்பு தான் ஆளை காட்டுவோமா.
ஆமா, ஆளைத்தான் கண்டு கண்டிப்பா படிப்பு தான் காட்டி கொடுக்கும்.
இப்ப நமக்கெல்லாம் ஆளை காட்டுவதற்காக உலகமெங்கும் நம்மளை காட்ட வேணும்ன்ட்டு நான் பாருங்க அண்ணாச்சி YouTube channel Paramasivan Paramasivan YouTube சேனல்ல இருந்து இன்னைக்கு வந்தாச்சு.
ஆ என்ன ஆ ஓ, Paramasivan YouTube channel.
ஆமா, நம்மளை ஏதாவது யூடியூப்ல பார்த்துக்கிடலாம்.
ஆ ஆமா, அப்படியே யூடியூப்பை பிரபலமாக்கி உடனே அவங்களே பிரபலமாக்கி விட்டுறாங்க.
ஒரு எத்தனையோ கலைஞர்களெல்லாம் வளர்த்து விட்டது யூடியூப் சேனல் தான்.
ஆமா.
இன்னைக்கு நமக்கு நான் ஒரு நாள் சந்தித்தேன்.
ஆ
தோரணமலையில வந்து சாமி கும்பிட்டுட்டு கீழே படி இறங்கி வரும்போது ஐயா அதாவது பார்த்தாங்க.
ஆமா. ஆ
அப்போ அன்னைக்கு அதாவது யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதாவது தலைப்பில் இந்த தோரணமலை முருகனை வந்து போட்டு கொண்டிருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஆ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்புல தோரணமலையின் வரலாறை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, அதாவது இன்னைக்கு தோரணமலையை பற்றி சொல்ல சொல்ல எல்லா பக்தர்களும் அங்கே வருகிறார்கள், முருகனை வழிபாடு செய்தார்கள், முருகனோட அருள் பெற்று சென்று கொண்டு இருக்கிறார்கள்.
ஆ ஆமா ஆமா. ஆ சரி.
இன்னைக்கு தான் நமக்கு அதாவது பரமசிவன் யூடியூப் சேனல்ல படிப்பதற்கு நமக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது.
ஆ ஆமா, கண்டிப்பா நமக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ஆமா, அப்படி அங்கே படித்து வளர்ந்து வருகிறான் அந்த குருபுத்திரன்.
ஆ ஆமா. சரி.
அப்படி படித்து வளர்ந்து வரக்கூடிய